வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவர் என்ற வகையில் கருத்து தெரிவிக்க சந்தர்ப்பம் தர வேண்டும். மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சனைகளுக்கான பதில்களை நாடே எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றது. மின் துண்டிப்பு தொடர்ந்தும் நடக்குமா? அரசியல் பழிவாங்கல்கள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்படுமா போன்ற பிரச்சனைகளுக்கு பதில் வழங்கப்பட வேண்டும். இவ்வாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த மின் துண்டிப்பு குறித்து இந்த சபையில் அமைச்சர் விளக்கம் அளிக்க வேண்டும். பிரதான செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் அரசியல் பழிவாங்கல்களுக்கு ஆளாகி வருகின்றன. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் கூட நாட்டை விட்டு வெளியேறி வருகின்றன. இந்த ஞாயிற்றுக்கிழமை மின்சாரம் துண்டிக்கப்படலாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சூரிய சக்தி உற்பத்திக்கு ஏற்ப விநியோகம் இடம்பெறாவிட்டால் மின் தடை ஏற்படும் அபாயம் காணப்படுகிறது. இது தொடர்பில் அரசாங்க தரப்பில் பதில் வழங்கப்பட வேண்டும். புதிய உற்பத்தி ஆலைகளை திறந்து சமநிலையற்ற தன்மையை ஏற்படுத்தாத வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இனிமேலும் குரங்குகள் மீது பழி போட வேண்டாம் என்றார் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா. மின் விநியோக தடை அமுல்படுத்தப்படாது என மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை நாடு முழுவதிலும் ஏற்பட்ட திடீர் மின்தடை காரணமாக நுரைச்சேலை அனல் மின் நிலையத்தில் 3 மின் பிறப்பிகள் செயலிழந்தன. இதன் காரணமாக மின்சார தேவையை நிர்வகிக்க முடியாததால் கடந்த திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் சுழற்சி முறையில் 1.5 மணி நேர மின் விநியோக தடையை அமுல்படுத்த இலங்கை மின்சார சபைக்கு நேரிட்டது. இருப்பினும் பௌர்ணமி தினம் என்பதால் மின் விநியோக தடை அமுல்படுத்தப்படவில்லை. அதே நேரம் சுழற்சி முறையில் 1 மணி நேரம் நேற்றைய தினம் மின் விநியோக தடை அமல்படுத்தப்பட்டது. செயலிழந்த 3 மின் பிறப்பாக்கிகளை நேற்றைய தினம் தேசிய மின் கட்டமைப்புடன் இணைக்க முடியும் என அண்மையில் அறிவிக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் பிற்பகல் வரை செயல்படாமல் இருந்த மின் பிறப்பாக்கிகள் மீண்டும் இயக்கப்பட்டுள்ளன. அதன்படி மின் விநியோக தடையை முடிவுக்கு கொண்டுவர முடிவு செய்யப்பட்டுள்ளதாக மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதிகளான ரணில் விக்ரமசிங்கா மற்றும் மைத்திரிபால சிறிசேனா ஆகியோர் விசேட சந்திப்பு ஒன்றை நடத்தியுள்ளனர். கொள்ளுப்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள தனியார் ஹோட்டல் ஒன்றிலேயே குறித்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இங்கு தற்போதைய அரசியல் நிலைமைகள் குறித்து சுமார் 2 மணித்தியாலங்கள் கலந்துரையாடப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவால் இந்த கலந்துரையாடல் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான அருர பிரியதர்சன யாப்பா, சுசில் பிரேமஜயந்த, மஹிந்த அமரவீர, நிமல் சிறிபாலடி சில்வா, உதய கம்பன்பில, நிமால் லன்சா, ராஜித சேனரட்ன, ருவான் விஜயவர்தன, சாகல ரட்நாயக்க உள்ளிட்டவர்களும் இந்த சந்திப்பில் பங்கேற்றிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக முன்னெடுக்கப்பட்டதாகவும் எதிர்வரும் நாட்களில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவது குறித்து தீர்மானிக்கப்படும் எனவும் ருவான் விஜயவர்தன தெரிவித்துள்ளார். பேச்சுவார்த்தை எதுவும் நடத்தவில்லை எனவும் நட்பு ரீதியான கலந்துரையாடல் ஒன்று நடத்தப்பட்டது எனவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் லன்சா தெரிவித்துள்ளார். தையிட்டியில் சட்டவிரோதமாக கட்டப்பட்ட விகாரையை இடிக்க மக்கள் ஒன்று சேர வேண்டும் என்று சமூக ஊடகங்களில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் பெயரை குறிப்பிட்டு பரப்பப்பட்ட துண்டு பிரசுரம் தொடர்பாக நீதிமன்றத்தில் ஆயரான பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு பிணை வழங்கப்பட்டது. யாழ்ப்பாணம் தையிட்டி திச விகாரியை இடித்து அகற்ற சமூக வலைதளங்களில் துண்டு பிரசுரத்தை பரப்பின என்ற குற்றச்சாட்டில் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு மல்லாக நீதிவான் நீதிமன்றத்தினால் அழைப்பு கட்டளை விடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் மல்லாகம் நீதிவான் நீதிமன்றத்தில் ஆயரான பாராளுமன்ற உறுப்பினர் 1 லட்சம் ரூபாய் சொந்த பிணையில் விடுவித்த நீதிவான் வழக்கை ஜூன் 26ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தார். பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சார்பில் சட்டத்தரணி மகிந்தன் நீதிமன்றத்தில் ஆயரானார். இதேவேளை குறித்த துண்டு பிரசுரம் சமூக வலைதளங்களில் பரப்பப்பட்ட நிலையில் அது போலியானது என தெரிவித்து ஊடக சந்திப்பில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வெளிப்படுத்தியதுடன் தனது சமூக வலைதளத்திலும் போலி செய்தி என குறிப்பிட்டு பகிர்ந்திருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் செட்டியார்மடம் பகுதியில் 14 வயது மாணவி ஒருவர் பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த குற்ற செயலுடன் தொடர்புடைய சந்தேக நபரான 21 வயதுடைய இளைஞர் தலைமறைவாகியுள்ளார். பாதிக்கப்பட்ட சிறுமி மருத்துவ பரிசோதனைகளுக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை வட்டுக்கோட்டை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அக்கரைப்பற்று பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இடம்பெற்றுள்ளது. இக்கூட்டத்தில் அம்பாறை மாவட்ட கரையோர பிரதேசங்களின் அபிவிருத்தி குழு தலைவரும் அரசியல் பேரவை உறுப்பினரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ஏ ஆதம்பாவா தலைமையில் பிரதேச செயலாளர் சட்டத்தரணி TM Ansar நெறிப்படுத்தலின் கீழ் பிரதேச செயலக கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அம்பாறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் MS Udumalappai, Akkaraipattu பிரதேச தேசிய மக்கள் சக்தி அமைப்பாளர் ரமேஷ் முகதீன், முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் AL தவம், சுகாதார வைத்திய அதிகாரி, போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி, கிராம சேவையாளர் உத்தியோகத்தர்கள், அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
ஐக்கிய இலங்கைக்குள் அரசியல் தீர்வாக அதிகார பகிர்வை வழங்குமாறே தமிழ் மக்கள் ஆணை வழங்கியுள்ளதாக முன்னாள் வடக்கு மாகாண சபை உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஒரு நாட்டுக்குள் தமிழ் மக்கள் வாழ தயார் என்ற வகையில் ஊடகம் ஒன்றுக்கு செவி வழங்கிய டில்வின் சில்வா சுதந்திர தினத்தில் யாழ்ப்பாணத்திலும் கிழக்கிலும் தமிழர்கள் தேசிய கொடியை ஏந்தியதாகவும் தெரிவித்துள்ளார். ஜனநாயகம் என்பது பெரும்பான்மை முடிவுகளே இறுதி முடிவு. அந்த வகையில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் வாழும் தமிழ் மக்கள் இலங்கை சுதந்திர தினம் அடைந்த காலத்திலிருந்து தொடர்ச்சியாக நடைபெற்ற தேர்தல்களில் அரசியல் தீர்வாக ஐக்கிய இலங்கைக்குள் அதிகார பகிர்வு தேவை என்றே மக்கள் ஆணை வழங்கியுள்ளன. இறுதியாக நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலும் வடக்கு கிழக்கில் சமஷ்டி தீர்வு தேவை என்பதற்கே பெரும்பான்மை ஆதரவை தமிழ் மக்கள் வழங்கியுள்ளன. 1949 சமஷ்டி கட்சி ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து அதிகார பகிர்வுக்கான மக்கள் ஆணையும், 1977 தனி தமிழீழத்திற்கான மக்கள் ஆணையம், 2004 மிக பலமான மக்கள் ஆணையம், அதன் பின்னர் இன்று வரை ஐக்கிய இலங்கைக்குள் அதிகார பகிர்வு என்பதற்குமான மக்கள் ஆணையே வழங்கப்பட்டுள்ளது. தேர்தல் முடிவுகளில் பெரும்பான்மை முடிவுகளின்படி அதிகார பகிர்வை கோரி நிற்கும் மக்களிடம் ஒரே நாடு ஒரே சட்டம் என்பதனை திணிக்க முற்படுவதை தவிர்த்து வேண்டுமென்றால் தமிழர்களின் அரசியல் அபிலாசையை தீர்க்க சர்வஜன வாக்கெடுப்பு ஒன்றை நடத்துங்கள் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் உடல்நலக்குறைவு காரணமாக ரோமில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. 88 வயதான பாப்பரசர் ஏற்கனவே வயிற்று பகுதியில் பல அறுவை சிகிச்சைகளை மேற்கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பாப்பரசர் பல ஆண்டுகளாக சுவாச கோளாறு காரணமாக சிகிச்சை பெற்று வந்ததாகவும் கூறப்படுகிறது. பரிசுத்த பாப்பரசர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதால் அடுத்த 3 நாட்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்ட அனைத்து கூட்டங்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கிழக்கு கொங்கோ குடியரசில் தற்பொழுது இடம்பெற்று வரும் போர் காரணமாக இதுவரையில் 3,50,000 பேர் தங்களது இருப்பிடங்களை இழந்துள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபையின் எதிரிகள் பிரிவு தெரிவித்துள்ளது. அங்கிருந்து வெளியேறுபவர்களின் எண்ணிக்கை தொடர்ந்தும் அதிகரித்து வருவதாகவும் ஐக்கிய நாடுகளின் சபை குறிப்பிட்டுள்ளது. கிழக்கு கொங்கோ குடியரசை சுற்றியுள்ள ஜூஜின் மற்றும் கோமா ஆகிய பகுதிகளில் உள்ள 70,000த்திற்கும் அதிகமான தற்காலிக கூடாரங்கள் அளிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் கோமா பகுதியில் உள்ள முகாம்களில் சுமார் 70% அளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்பொழுது லட்சக்கணக்கான மக்கள் மருத்துவமனைகள் மற்றும் மதஸ்தலங்களில் வசித்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஆப்கானிஸ்தானில் நேற்று காலை திடீர் நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. இது ரிக்டர் அளவுகோலில் 4.2 பதிவானது என தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. 125 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் 36.56 டிகிரி வடக்கு அட்சரேகையிலும் 71.49 டிகிரி கிழக்கு தெற்கு ரேகையிலும் பதிவாகியுள்ளது. இந்த நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதம் மற்றும் பாதிப்பு குறித்து எந்தவித தகவலும் இதுவரையில் வெளியாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. தென்கொரியாவின் பூசானில் உள்ள ஒரு உணவக கட்டுமான இடத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் 6 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த தீ விபத்தில் மேலும் 25 பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த இடத்தில் பணிபுரிந்த 100க்கும் மேற்பட்டோர் வெளியேற்றப்பட்டுள்ளதாகவும் சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.